வணக்கம்மா.
சார், இப்போ நம்ம லேண்ட் வாங்க போகும்போது அதுக்கு இன்கம் டேக்ஸ் கட்டணும்னு சொல்றாங்க. அதை பத்தி கொஞ்சம் பிரீஃபா எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார்.
லேண்டுக்கு மட்டும் இல்லைங்க, லேண்டு அல்லது பில்டிங் அல்லது ரெண்டு சேர்ந்த சேர்ந்த ப்ராப்பர்ட்டி, அதாவது இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி அப்படிம்பாங்க.
ம்.
இந்த இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டியை டேக்ஸ் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ நீங்க இப்போ வாங்க போறீங்க, ஒரு ப்ராப்பர்ட்டியை பர்ச்சேஸ் பண்ண போறீங்க அப்படின்னா அதோட வேல்யூ ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு மேலே இருந்ததுன்னா அதுக்கு வந்து இன்கம் டேக்ஸ் வரும். அதாவது டிடிஎஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, டாக்ஸ் டிடக்ட் அட் சோர்ஸ். அப்போ நீங்க பர்ச்சேஸ் பண்ண போறீங்க, அந்த பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒரு வேல்யூ வருது, அது ஐம்பது லட்ச ரூபாய் கிராஸ் ஆகும்போது ஒன் பர்சன்டேஜ் டிடிஎஸ் வந்து டிடக்ட் பண்ணிட்டு அவங்களுக்கு மீதி அமௌண்ட் கொடுக்கணும். இதுதான் அதோட ப்ரொசீஜர். அப்போ ஒன் பர்சன்டேஜ் அப்படின்னா எக்ஸாம்பிள் ஒரு எண்பது லட்ச ரூபா ப்ராப்பர்ட்டின்னு வச்சுக்கோங்க. அந்த எண்பது லட்ச ரூபா ப்ராப்பர்ட்டியை ஒன் பர்சன்டேஜ் கணக்கு போட்டீங்கன்னா எண்பதனாயிரம் ரூபாய் வரும். அப்ப மீதி அவர் கையில கொடுக்க கொடுக்கறது வந்து எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா எழுபத்தொன்பது லட்சத்தி இருபதனாயிரம் ரூபாய் அவரோட கையில கொடுக்கணும். இப்படின்னா தான் அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல நீங்க ரெஜிஸ்ட்ரேஷனுக்கே போக முடியும். இல்லாட்டி ரெஜிஸ்ட்ரார் என்ன பண்ணிடுவாரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டிடிஎஸ் கட்டிட்டு வாங்க, அப்பதான் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்ளை ஆகும் அப்படிம்பாங்க. சப்போஸ் ஐம்பது லட்ச ரூபாய் கீழே இருந்ததுன்னா இந்த ப்ராப்ளம் இல்லை. ஐம்பது லட்ச ரூபாய் மேல போகும்போது அந்த ப்ராப்பர்ட்டிக்கு கண்டிப்பா வந்து டிடிஎஸ் வரும். இது வந்து அக்ரி லேண்ட் இதுக்கெல்லாம் அப்ளை ஆகாது. நீங்க இந்த ப்ராப்பர்ட்டி வச்சு நம்ம ஒரு வீடு கட்ட போறோம், வாழ போறோம், அல்லது ஏதோ ஒரு நிறுவனத்தை தொடங்க போறோம், ஒரு பில்டிங்கை கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போறோம், வாடகைக்கு விட போறோம், இந்த மாதிரி எல்லா சுச்சுவேஷன் வரும்போது அந்த ப்ராப்பர்ட்டி நீங்க பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பா வந்துட்டு ஒன் பர்சன்டேஜ் டிடிஎஸ் வந்து அட்ராக்ட் ஆகும். அப்ப அந்த டாக்ஸை கட்டிட்டு ஆஹ் நீங்க கலெக்ட் பண்ணிடணும். அந்த அதாவது அந்த அவங்க அவங்க கிட்ட நம்ம கொடுக்குறோம் இல்லையா, இப்ப எண்பது லட்ச ரூபாய் சொன்னேன் இல்லையா, அந்த எண்பது லட்ச ரூபாய் ஆஹ் நம்ம கொடுக்காம எண்பதனாயிரம் ரூபாய் நம்ம கையில வச்சு மீதி எழுபத்தொன்பது லட்சத்தி இருபதனாயிரத்தை அவரோட கையில கொடுத்துட்றோம். அப்போ அதுக்கு பதிலாக அந்த எண்பதனாயிரம் ரூபாய்க்கு என்ன கொடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சர்டிபிகேட் கொடுக்கணும், அதாவது டிடிஎஸ் சர்டிபிகேட் கொடுக்கணும். அப்போ அதை வச்சு அந்த செல்லர் பையர் என்ன பண்ணுவாருன்னா, செல்லர் என்ன பண்ணுவாருன்னா அதை கிளைம் பண்ணிக்குவார். அவரோட ரிட்டர்ன் ஃபைல் பண்ணும்போது அதுல கிளைம் பண்ணிக்கலாம். இதுதான் அதுக்கு யூஸ். Thank you.
ஓகேம்மா, thank you sir.